Sri Ravi Murugaiyah அவர்கள் தாய் மண்ணேன்னு பேர் வச்சிருந்தது. போன வருஷமும் அந்த பேர் தான் இருந்தது. பட் இந்த வருஷமும் நம்மளுடைய அதே டாபிக்ல பாரத மாதா பக்தி மாதா தான் நம்மளுடைய தீம். தாய் மண்ணேன்னு பேர் வச்சிருக்காரு. ஏன்னா எதிர்ச்சியா இன்னைக்கு மத்தியானம் அவரோட ஸ்டோரியை சொல்லும்போது he was just speaking over the phone. நான் பேசினதே கிடையாது. பட் அந்த ஸ்டோரியை கேட்டதுமே எனக்கு சிலிர்த்து போயிடுது. தேர்ட்டி டேஸாக அவர் இருக்கும்போது அம்மாவை இழந்துட்டாராம். முப்பது நாள்ல பிறந்த குழந்தை முப்பது நாள்ல அம்மாவை இழந்துட்டேன், ஆனா அம்மாவை இழக்கல, இந்த இந்தியா எனக்கு அம்மாங்கிறது அந்த முப்பது நாள்லேருந்து எனக்கு இன்னி வரைக்கும் அந்த பூமி தாய், எல்லாரும் தாய் நாடு தாய் நாடு மதர்லேண்ட் மாத்ருபூமி அப்படின்லாம் சொல்லிப்பா, எனக்கு உண்மையிலேயே அவ தான் அம்மா, பாரத மாதா தான் அம்மா அப்படின்னு சொல்லி என்னோட விஷனே பாரத மாதா. காஷ்மீர்ல போய் ஒரு சில வரிகள் பதினாலு வயசுலேருந்து அவருக்கு அந்த அவர் சொல்லிட்டு இருந்தபோது எனக்கு I just felt the power of our land. அது ஒருத்தரோட ஸ்டோரியா இருக்கலாம், but such an inspiring story. நம்ம பாரத மாதாங்கிறவோ உயிருடையவோ, மற்ற கண்ட்ரீஸ் பத்தி எனக்கு தெரியல, மற்ற கண்ட்ரீஸ் உடலா இருந்ததுன்னா பாரதம் உயிர் அப்படின்னு தான் எனக்கு எப்பவுமே தோணும். அப்போ அவர் சொன்னார், ஃபோர்டீன் இயர்ஸா இருக்கும்போது காஷ்மீர்ல நடு தால் லேக்ல காஷ்மீர் நமக்கு சொந்தமா இந்தியாவினுடைய இப்பேற்பட்ட பகுதியா இருக்கணுமேன்னு வேண்டிண்டேன். பல வருஷங்கள் கழித்து சில லைன்ஸ் மன மனதுல வந்தது. கந்த சஷ்டி ஃபார்ம்ல அந்த ராகத்துல பாடலாமேன்னு தோணித்து அதை பாடிட்டும் அடுத்த அந்த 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 தால் லேக்குக்கு நடுவுல யாருமே அலோவ் பண்ணலையாம். அப்போ பாடிட்டு அவர் வேண்டின்றது, அம்மா காஷ்மீரை நீ எடுத்துக்கோ, பாரத மாதா நீ எடுத்துக்கோ. அடுத்த மாசமே ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரிமூவ் பண்ணிட்டார். So Bharata Mata is a speaking goddess. We invite him on stage. அவர் வந்து நான் அம்மா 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 அம்மான்னு வார்த்தைக்கு வார்த்தை பாரத மாதாவை சொல்றது. It's such a pleasure to associate with great. இன்னைக்கும் தேசத்தை அம்மா அப்படின்னு கூப்பிடுறவர்கள், உணர்ந்தவர்கள், அம்மா பேசிக்கொண்டிருக்கிறவர்கள் இருக்கார்கள். And such an honour two words பேசி உங்களுடைய சாங்கையும் ப்ளே பண்ணி நாங்கள் நெக்ஸ்ட் ஹரிகத்தை பாரத மாதாக்கு போகலாம்.
மேடம்க்கு என்னுடைய பணிவான நன்றிகளை சொல்லிக்கிறேன். சங்கரா டிவி திரு ஸ்ரீராம் அவர்களுக்கும் சங்கரா டிவிக்கும் எனது நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த மேடம் வந்து ரொம்ப ஒரு தாயுள்ளம் கொண்டவர்கள் அப்படிங்கிறத நான் காலையில் பேசும்போது கண்டுபிடிச்சேன். ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். நான் பர்சனலாக அதை இம்மீடியட்டாக அவங்க எவ்வளோ ஒரு தேசபக்தி மிகுந்தவர்கள், எப்படி ஒரு தாயுள்ளம் கொண்டவர்கள் வந்து அப்போ தான் அந்த ஒரு ஃபோனில் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கண்டுபிடிக்க முடியும். அப்படி இல்லைன்னா அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இந்த தாய் மண்ணைங்கிறது நான் நிறைய இடத்துல போட்டிருக்கேன். மேடம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேச சொன்னாங்க. ஒரு சுருக்கமாக அவங்க கரெக்டாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன், தாய் மண் என்ன என்ன அப்படின்ட்டு.
மேடம் சொன்னாங்க முப்பது நாளில் என்னுடைய அம்மா இறந்தாங்கன்னு. நிறைய பேருக்கு அம்மா இறந்துருக்காங்க, நான் மட்டும் இல்லை, பிறக்கும் போது இறந்துருக்காங்க, நான் கொஞ்ச நாள் இறந்துருக்காங்க. ஆனால் எல்லாருமே அதை அதை சரியாக பயன்படுத்திக்கிறது இல்லை. இறைவன் அருளாலையும் பாரத மண்ணுடைய அருளாலையும் என்ன, அம்மாவை இழந்தவங்க இப்படி போகலாம், இல்லாட்டி இப்படி போகலாம். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ நினைக்கிறேன். இப்படி போகலாம், இல்லாட்டி இப்படி போகலாம். அந்த இறைவன் பாரத மண்ணை எனக்கு செஞ்ச நல்ல விஷயம் என்னை கரெக்டான இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கு. பதினாலு வயசுல காஷ்மீர் போயிருந்தேன். ஸ்கூலில் கூட்டிகிட்டு போனாங்க. அம்மாவை இழந்ததை விட பெரிய விஷயம் என்னன்னா, மூன்று வயதில் என்னுடைய அப்பா கொஞ்சம் வசதியானவராக இருந்தார். அதில் ஊட்டியில் கொண்டு போய் கான்வென்ட்டில் போட்டார். மூன்று வயதில் மூன்று வயதுலேருந்து பதினைஞ்சு வரைக்கும் கான்வென்ட்டில் இருந்தேன். அந்த தனிமை, தனிமைன்னா என்ன, அதுவும் தாயை இழந்த ஒரு குழந்தைக்கு தனிமைங்கிறது ரொம்ப வரவே கூடாது, எதிரிக்கு கூட வரக்கூடாது. அப்படி அந்த நேரத்தில் எனக்கு உயிர் கொடுத்து கூடவே இருந்தது இந்த பாரத மண். எனக்கு தெரியாது, பதினாலு வயசுல காஷ்மீர் கூட்டிகிட்டு போனாங்க ஸ்கூலில். அப்போ நான் தால் லேக்கில் நடுவில் இருக்கக்கூடிய சார்ச்சினார்னு ஒரு இடத்துக்கு போனோம். தால் லேக்குக்கு நடுவில், தால் லேக்குங்கிறது ரொம்ப அழகு. அதில் நடுவில் ஒரு ஐலண்டு, ஒரு ஒரு ஏக்கர் நாலு ஏக்கர் இருக்கும், ரெண்டு மூணு ஏக்கர். அதில் ஒரு மரம், நாலு மரம், அதான் சார்ச்சினார். அங்கே போயிருந்தோம் பதினாலு வயசுல. என்னமோ தோணுச்சு. லேலதா கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே ஆர்மியோட பேரிக்ஸில் தங்கியிருந்தோம், எங்களோட ஃப்ரெண்டோட அப்பா. இதெல்லாம் மனசை ஏதோ ஒரு இடத்துக்கு நான் போகிற மாதிரி உணர்ந்தேன். பட் அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம் அதெல்லாம் உள்ளே இருந்துச்சு. பின்னாடி ஒரு முப்பத்தி நாலு வயது முப்பத்தைந்து வயது தொழில் இல்லாமல் நான் தடுமாறிய பொழுது, தொழிலை தேடி, என்னுடைய தந்தையார் வசதியாக இருந்தார், தொழிலை தேடி நான் தடுமாறிய பொழுது தாய் மண் மட்டுமே உயிர் கொடுத்து ரியல் எஸ்டேட்டில் வாசன் எஸ்டேட்டுங்கிற பேரில் ஒரு எந்த ரியல் எஸ்டேட் பின்னணி இல்லாத நான் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரா, வாசன் எஸ்டேட் தொழிலதிபரா என்னை ஆக்குனது பாரத மண் தான். அதுக்கு மேடம் சொன்னாங்க ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன், ஏன்னா முக்கியமான விஷயம் அது. ஒரு மனிதனுக்கு மூன்று தாய், இது ரொம்ப முக்கியம், அதுதான் பேச சொன்னாங்க. மூன்று தாய். அந்த மூன்று தாயில ஒன்று ஈன்ற தாய், இன்னொன்று தாய் மொழி, இன்னொன்று தாய் மண். அதுல வந்து ஈன்ற தாயை இழந்து இழந்தவர்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, தாய் மொழிங்கிறது மனிதனால் படைக்கப்பட்டது, அதுக்கு பவர் கம்மி, அதனால அதை ஒரு எல் எல்லையோட நம்ம வச்சிருக்கணும். ஆனா தாய் மண் என்பது இறைவனால் படைக்கப்பட்டது. இறைவன் படைத்த பஞ்சபூதத்துல இந்த பூமியும் ஒன்று. அந்த பஞ்சபூதத்துல நெருப்புலையோ காற்றுலையோ வானத்திலேயோ நீர்லயோ கூட நிறைய ஜீவன்கள் இருக்காது. இருக்குமா? இருக்காது. ஜீவன்கள் பிறக்காது. ஆனால் மண்ணுல மட்டும்தான் உயிர் பிறக்குது, உயிர் துளுக்குது. மண்ணுல தான் செடி வளருது, பூச்சி புழு வருது. அப்ப அந்த மண் தாயா இல்லையா? நெருப்பு தாய் கிடையாது, வானம் தாய் கிடையாது, நீர் தாய் கிடையாது, ஆகாயம் தாய் கிடையாது. ஆனால் மண் தாய். அந்த பூமி தாய் வந்து தன்னையே தொழிலாக தாயை இழந்த எனக்கு கொடுத்ததுதான் அதிசயம். நீங்க கேட்கலாம், என்ன தொழில் செஞ்சு பெருசா நிறைய பேர் தொழில் செஞ்சு சம்பாதிக்கிறாங்க. தாயை முப்பது நாளில் இழந்த ஒருவனுக்கு பூமி மட்டுமே தொழில், ஷேர் மார்க்கெட் கிடையாது, எனக்கு வேற தொழிலே கிடையாது. I have not earned one rupee by any other means. Hope you understand. நான் பணம் சம்பாதிச்சதே கிடையாது வேற வழியில், ஒன்லி பூமி தான். அப்ப இந்த பூமி வந்து எனக்கு தாயாக தொழில் சொல்லி கொடுத்த தாய். எனக்கு எதுவுமே பேக்ரவுண்ட் இல்லை, ரியல் எஸ்டேட்னா என்னன்னே தெரியாது. அப்பா, தாத்தா, பாட்டா, சித்தப்பா, பெரியப்பா, அப்படி இருக்கிற ஒரு மனிதனுக்கு எப்படி ரியல் எஸ்டேட்ல பிஹெச்டி ஆகக்கூடிய வாய்ப்பு கொடுத்தது இந்த பூமி தாய். அப்புறம் மேடம் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நான் இந்த பாடலை எழுதி வச்சிருந்தேன். ரெண்டாயிரத்துல எழுதிட்டேன். கார்கில் வாரில் மனசு பாதிச்சதுனால நம்முடைய இழப்பை, நம்முடைய இழப்புக்காக எழுதுனது, வீரர்களை இழந்ததுக்காக எழுதுனது அந்த பாடல். கார்கில் எழுதிட்டு நான் பாட்டுக்கு உள்ள வச்சிருந்தேன். மேடம்கிட்ட சொல்லாத ஒரு செய்தி, இந்த பாட்டு உள்ள இருந்தது உங்க யாருக்கும் தெரியாது, ஆனா பூமி தாய்க்கு தெரியும். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க பூமி தாய் யார்ட்டையாவது கடன் வாங்குவாங்களா? பூமி தாய் யார்ட்டையாவது கடன் வாங்குவாங்களா? சன்மானம் வாங்குவாங்களா? ஆனா என்கிட்ட வாங்கிட்டாங்க. நான் பாட்டு எழுதிட்டேன் வீரர்களுக்கு, இந்த மண்ணுக்கு உள்ள இருக்கிறத பார்த்த உடனே ஐயோ நம்ம கடன் வாங்கக்கூடாதுன்னு நமக்கு கூலி கொடுக்குறாங்க. அந்த கூலி தான் நான் செஞ்ச தொழில். எனக்கு கொடுத்த பணம், எனக்கு கொடுத்த தொழில் வாசன் எஸ்டேட், அவங்க கொடுத்த கூலி, அந்த கூலி அந்த பணம் தான் புகழ் தான் இன்னைக்கு இருக்கு. அதை வச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலலாம் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோவிடுக்கு முன்னாடி என்னை கூட்டிட்டு போறாங்க. காஷ்மீர்ல போய் நான் பாடுறேன். என்னோட ஆசை இந்த பாட்டை நட்ட நடு சார்ச்சினார் அதே இடத்துல பதினாலு வயசுல போன இடத்துல போய் பாடுறேன். பாடி முப்பத்தி ஆறாவது நாள் நான் பாடிட்டு வந்துட்டேன். நிறைய விஐபிஸ் கூட வந்திருந்தாங்க லே லடாக் டூருக்கு, கோவா இதுக்காக நம்ம யோகா டூர்ல அவங்கெல்லாம் லே லடாக் கூட போயிட்டாங்க. நான் மட்டும் காஷ்மீர் போனேன். எதுக்கு நாங்கள் வேண்டுதல்னே? என்ன வேண்டுதல்? கோயிலே இல்லையாங்க, அமர்நாத் தான் இருக்கு. நாங்கள் இல்லைங்க, அது மண்ணுக்காக வேண்டுதல். என்ன வேண்டுதல்? பூமிக்காக ஒரு பாட்டுங்க, பாரத மாதாவுக்கு. மேடம் சொன்னாங்க, சரியான விஷயம். எந்த நாட்டுக்கு உயிர் இருக்கோ இல்லையோ, நம்ம பாரத மண்ணுக்கு உயிர் இருக்கு.
ரொம்ப உண்மையான விஷயம். அதை நான் உணர்ந்திருக்கேன், எனக்கு தெரியும். கடவுளை நம்பினவங்களுக்கு தான் தெரியும் கடவுளை பற்றி, பூமியை நம்பினவங்களுக்கு தான் தெரியும் பூமியை பற்றி. அதனால் பூமியை நகரத்தை நான் உணர்ந்திருக்கேன். ஸோ அந்த பாட்டை பாடினோடனே நிறைய பேர் எதிர்த்தாங்க, போகாதீங்க, தனியாக போய் பாடுறேன், பாடி ரெக்கார்ட் பண்ணுங்கிறேன், ரெக்கார்டிங் வேற பப்ளிக்கில் பண்ணுன்னு சொல்கிறேன். நான் பண்ணுவேங்க, அது வேண்டுதலுங்க, பண்ணித்தான் ஆகணும். பிரச்சனை பிரச்சனைனா பரவாயில்லைங்க, அது கோல், அது என்னோட குறிக்கோள் அப்படின்னு போய் பாடினேன். பாடி வந்துட்டேன். நிறைய பேர்கிட்ட சொன்னதுனால முப்பத்தாறாவது நாள் ஆர்டிக்கல் த்ரீ செவன்ட்டி ரிமூவ்டுங்க. இது நம்ம பாடினதுனால ரிமூவ்டு கிடையாது, ரிமூவ்டுங்கிறது அங்கே எழுதியாச்சு, அதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் பூமி என்ன நினைக்குது, முதல்ல பாட்டு எழுதுறதுக்கு கூலி கொடுத்துச்சு, தொழில் கொடுத்துச்சு, பணம் கொடுத்துச்சு, புகழ் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் என்ன அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி போ எடுக்க போகிறாங்களே, நம்ம பையன் எழுதின பாட்டு உள்ள கிடக்கு பெட்டிக்குள்ள, உடனே யோகா, உடனே போங்க, ஏற்பாடு பண்ணுறாங்க. போயிட்டு அங்கே பாடுன அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுத்து பாட்டு பாடி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எடுத்த பிறகுதான் நான் முடிவு பண்ணுறேன், இந்த பாட்டு வந்து பாட்டு கிடையாது, இது மந்திரம். இது கடவுளுக்கு எப்படி மந்திரமோ அது மாதிரி இது பூமி தாய்க்கு, பாரத மாதாவுக்கு இது மந்திரம். அதனால பூமி தாய்க்கு இருபத்தி அஞ்சு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி தொழில் கொடுத்ததுக்காக நான்கு வரிகள் கந்தசஷ்டி மெட்டுக்கு நான் எழுதியதை பாட சொன்னாங்க. நிச்சயம் மேடமுக்கு முன்னாடி பாடுறதுலாம் ரொம்ப கஷ்டம், இங்கே பாடுற பிள்ளைங்களா இருக்காங்க. இருந்தாலும் என்னுடைய இயல்புக்கு நான் பாடி வர்றேங்க. பாரத மண்ணே மூன்று தாய், அதில் பாரத மண் தான் தாயா மாறிச்சுங்கிறதுக்கு பாடல். பாரத மண்ணே தாய்முகமெங்கே விடியும் முன் மறைத்தாயே, பாரத தாயே நீ உள்ளதாலே தாய்முகம் மறைத்தாயோ, சிந்திய கண்ணீர் மண்ணை தொடுமுன் சூரியன் அருளால் மேகத்தை அடைந்து மண்ணை கொண்டே சாதனை புரிந்து சிகரம் ஏற்றி அமரச் செய்தாய். மழலையும் கொடுத்தாய் மொழியையும் கொடுத்தாய், விதை என்னை விருட்சம் செய்தாய். மண்ணும் தாயே மொழியும் தாயே தாய்முகம் கண்டுவிட்டேன், தாய்முகம் கண்டுவிட்டேன். நன்றி.
தாய் மண்ணே தாய் மண்ணே மனம் தளராதே. தாய் மண்ணே தாய் மண்ணே மனம் தளராதே. வானோடு இமை போன்ற இமயமும் நமதே. நேற்று கார்கில் போரிலே வெற்றி வாகை சூடினோம். மீண்டும் அத்து மீறலா தாயின் மடியில் கீறலா. தூண்டும் போரினால் ஒரு பிஞ்சும் மிஞ்சுமா. தாய் மண்ணே தாய் மண்ணே மனம் தளராதே. வானோடு இமை போன்ற இமயமும் நமதே. சிந்து நதிக்கரையோரம் இந்தியாவின் புகழ் பாட வெடிகுண்டு சப்தம் அதை தடை செய்ததே. நாற்பத்தேழில் பிரிந்தோமே, என் நூற்றாண்டில் நுழைந்தோமே, இன்னும் கூட அந்த காயம் மாறவில்லை. ஓ, வங்க தேசம் பிரிந்தாலும் எங்கள் தேசம் பிரிந்தா போதும், தர்மம் என்றும் எங்களோடு வந்தே மாதரம். தாய் மண்ணே தாய் மண்ணே மனம் தளராதே. வானோடு இமை போன்ற இமயமும் நமதே. உதிரத்தை நீராய் கொண்டு சடலத்தை படகாய் கொண்டு காஷ்மீரின் ஏரி அன்று மாறியதே. பகைவனின் ஆயுதம் அங்கே சுடும் போது தோட்டா கூட மதம் என்று பார்க்கவில்லை, பதம் பார்த்தது. ஓ எதிரியின் தோட்டா பாடம் நாமும் கற்போம் மறவோம். மதம் கொண்டு வதம் வேண்டாம், பாரத மண் வேண்டும். தாய் மண்ணே தாய் மண்ணே மனம் தளராதே, வானோடு இமை போன்ற இமயமும் நமதே. வெள்ளை மலை கனவாயில் மெல்ல மெல்ல நுழையாதே, சுபாஷ் சந்திரர் வம்சம் நாங்கள் மறவாதே. பனிமலை பசுமை கண்டு மாற்றான் மல்லிகை என்று நினைக்காது மலரை நீங்கள் பறிக்க வந்தார். ஓ இமயம் கொண்ட எங்கள் மண்ணை தாய் மேலாணை மீட்போம், ஒரு கோடி உயிர் தந்து பாரத மண் காப்போம். தாய் மண்ணே தாய் மண்ணே என் இறைவனும் நீயே, காஷ்மீரின் பனிமலையில் பாட வைத்தாயே. ஆடி மாதம் பாடினே ஆவணிக்குள்ளானையா, ஆணையிட்ட சேனையா தீயும் கூட அங்கு தென்றலா, மாயம் என்பதா தாய் பாசம் என்பதா. தாய் மண்ணே தாய் மண்ணே மனம் தளராதே, வானோடு இமை போன்ற இமயமும் நமதே.
எல்லா புகழும் தாய் மண்ணுக்கே. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.